என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும்.
புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் வைகாசி மாச பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு டாக்டர் கணேஷ் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை.
ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம்.
இந்த அன்னதானம் மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஐந்தாம் ஆண்டாக சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில், ஐந்தாம் ஆண்டாக ஒவ்வொரு மாதமும் மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகனுடையார், ஜி அன்பானந்தம் லாஸ்பேட்டை, சிவாலய இளங்கோவன், ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கன், ஆர்ஜிஎம் சண்முகம், தியாகி மகன் புருஷோத்தமன், கொசப்பாளையம் ராஜேஷ், தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, தயவு வழக்கறிஞர் ஆறுமுகம், தயவு சிவமுருகன், தயவு ஆட்டோ முருகன், தயவு காவல்துறை Sankaran, catering Jayanthi, Ramya battery service உரிமையாளர் பாலாஜி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், பிரகாஷ், பத்தர்குமார், சீனு, சேகர் ஐயர், சுஜித் என்கிற செந்தில் முருகன், புகழ் என்கிற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள்.
செய்யாயோ தணிக்கரியா காதல் மிக
நடைபெற்ற இந்த அன்னதானத்திற்கான உபயத்தை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் மற்றும் தயவு ஜி வி ரவிவர்மா குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே, சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே இறை கடந்தென் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணமரசே. திரை கடந்த குருமணியே சிவஞான மணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே, சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ, உண்ண விழைந்தேனோ, வேறுடைமை விழைந்தேனோ, அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன். அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே. என்புடை வந்து அணைக என இயம்புகின்றேன் உலகோர். என் சொலினும் சொல்லுக என் இலச்சையெல்லாம் ஒழித்தேன். தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே. இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தென் புறந்தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டென் நாளும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன். பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் எனை நினையேல் பெரிய திரு கதவம் திறந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை வாழரசே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. பொய்யுடையார் விழைகின்ற புணர்ச்சி விழைந்தேனோ, பூண விழைந்தேனோ, வான் காண விழைந்தேனோ, மெய்யுடையாய் என்னோடு நீ விளையாட விழைந்தேன். விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டை பையுடை பாம்பனையரோடும் ஆடுகின்றோ எனது பண்பறிந்தே நண்பு வைத்த பண்புடையோ இன்னே. செய்யுட என்னோடு கூடியாட எழுந்தருள்வாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. கூறுகின்ற சமயம் எல்லாம் மதங்கள் எல்லாம் பிடித்து கூவுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே. நீறுகின்றார் மண்ணாகி நாறுகின்றார் அவர் போல் நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நிலைமேல். ஏறுகின்ற திறம் விழைந்தேன் ஏற்றுவித்தாய் அங்கே. இலங்கு திரு கதவு திறந்து இன்னமுதம் அளித்தே. தேறுகின்ற மெய்ஞான.